Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சு நான் இப்போ எடுக்கிற டைம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 7:45 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் டைமும் பார்க்கல. சமையல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாங்கெல்லாம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. வந்தோடனே சாப்பாடு கொடுத்துட்டு நான் வந்து சாப்பாடெல்லாம் பேக் பண்ணணும். என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து மிளகா சாம்பார். அதுக்கப்புறம் மிளகா சாம்பார்னால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது மட்டும்தான். மிளகாத்தூள் எல்லாம் போடுறது கிடையாது. அந்த மாதிரி சாம்பார். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து ரசம். இப்போ ரசம் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக ரசம் வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன பாப்பா உடம்பு சரியில்லைனாவே ரசம் சாதம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. டிஃபன் தோசை இட்லி எது கேட்டாலும் பார்த்திங்கன்னா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கப்பில் சட்னி மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செய்யலாம் அப்படின்றதுக்காக.
எப்படி இருக்கு தங்கம் ரசம்?
இப்போ வந்து அவள் பாப்பா, சின்ன பாப்பா, நான் ரசம் சாதம் தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் சாதம் சாப்பிட்டுட்ருக்கா.
சூப்பராக இருக்கா? என் கை மனமே வேற மாதிரி. அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க அம்மா சமைக்கிறது வந்து அப்படிதான் இருக்கும்ல. ம். தங்கப்பிள்ளை க்யூட்டாக இருக்க மொட்டையில். ஆமாம், ரொம்ப அழகாக இருக்க.
அவங்களாம் ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 8:30க்கு அந்த மாதிரி வந்து எங்கள் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே துர்க்கையம்மன் கோவில் இருக்குது. அதுக்காக வந்து பால் குடம் எடுக்கிறாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பால் குடம் வந்து நானுமே சரி எடுத்துகிட்டு போவேன். வருஷம் வருஷம் இங்கே வந்து நான் 9 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எல்லா வருஷமும் நான் கொண்டு போவேன். அதனால் இந்த வருஷமும் நான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பால் குடம் கொண்டு போகிறேன். பட் மதியம் அபிஷேகம், அதாவது வந்து பால் அபிஷேகம் முடிஞ்சு மதியம் வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கு வந்து நான் கலந்துக்கல இன்றைக்கி. சரி, குழந்தைங்களும் ரொம்ப ஆசைப்பட்றாங்க கோவிலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து நம்ம பூஜைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள ரெடி பண்ணி நானும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். போயிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம். நானும் பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, அவர் மட்டும் வந்து ஆஃபீஸ் போயிட்டார். நாங்கள் 3 பேர் மட்டும் போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிகிட்ருக்கோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த தெருவில் இருக்கிற சாமி வந்து. அதனால் சரி நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே நடந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து ரொம்ப ஃப்ரீயாக சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துட்டு அங்கே நிறைய பேர் வந்து பிரசாதம் வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நானும் நினச்சிருக்கேன் நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளும் வந்து பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு படைச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா சாமியை நீங்களும் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மனை சாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த அம்மன் வந்து இங்கே வந்து நான் கேட்டது எல்லாமே கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த அம்மன் சாமி. கேட்டது எல்லான்றதை தாண்டி நமக்கு என்ன நல்லதோ அதெல்லாம் நமக்கு இந்த சாமி எனக்கு கொடுத்துருக்காங்க. பூஜை முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.